மக்களை பார்த்து ஆறுதல் சொல்ல தெரியணும் எப்படி ஒரு தலைவராக இருந்து வழிநடத்த வழி நடத்த முடியும் இதெல்லாம் பொதுமக்கள் புரிந்து கொள்ளணும் தமிழக காவல்துறை வந்து தகுந்த பாதுகாப்பு கொடுக்கல அது காவல்துறையினுடைய ஒரு கவனக்குறைவு காவல்துறையை கையில் வச்சக்கூடிய தமிழக முதலமைச்சர் இதற்கு முழு பொறுப்பு எடுக்க வேண்டும் இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை எதிர்க்கட்சிகளுக்காக பொதுக்கூட்டம் நடத்தும் போது அவர் தகுந்த பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறை அந்த காவல்துறை அவருடைய கடமையை செய்யலை தான் இன்னைக்கு முப்பத்தொன்பது பேர் உயிர் இன்னைக்கு இறந்து இறந்து போயிருக்காங்க ஆஸ்பத்திரியில் ஒரு ஒருத்தர் உயிர் ஊசலாடிட்டு இருக்கு சிறு குழந்தைகள் பத்து வயது குழந்தைகள் ஏழு வயது குழந்தைகள்லாம் இறந்து போயிருக்காங்க அதுக்காக நிச்சயமாக இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டினுடைய சிட்டிங் நீதிபதிகள் மோட்டோவாக தானாகவே முன் வந்து இதுக்கு வழக்கு விசாரிக்க வேண்டும் என்று நாங்கள் த தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் இதே நேரத்தில் வந்து அதிமுக மீட்டிங் நடந்தது அப்ப இந்த அசம்ப நடக்கல ஆனா இன்னும் நடக்குது அப்படின்றப்ப அதுல இதுல ஏதோ ஒரு சதி நடந்திருக்கு எதிர்கட்சிகளுக்காக பொதுக்கூட்டம் நடத்தும் போது அவர் தகுந்த பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறை அந்த காவல்துறை அவருடைய கடமையை செய்யலை அதனால தான் முப்பத்தி ஒன்பது பேர் உயிர் இன்னைக்கு இறந்து இறந்து போயிருக்காங்க ஆஸ்பத்திரியில் ஒரு ஒருத்தர் உயிர் ஊசலாடி இருக்கு சிறு குழந்தைகள் பத்து வயது குழந்தைகள் ஏழு வயது குழந்தைகள்லாம் இறந்து போயிருக்காங்க அதுக்காக நிச்சயமா இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டுடைய சிட்டிங் நீதிபதிகள் சூமோட்டோவாக தானாகவே முன் வந்து இதுக்கு வழக்கு விசாரிக்க வேண்டும் என்று நாங்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன் இதே இடத்துல வந்து அதிமுக ஒரு மீட்டிங் நடந்தது அப்ப இந்த அசம்பாவி அப்படின்றப்ப அதுல இதுல ஏதோ ஒரு சதி நடந்திருக்கு இது ஆளுங்கட்சியுடைய சதியா அப்படிங்கிறது விசாரிக்க விசாரணை பண்ணோம் ஏன்னா கரண்ட் கட்டு ரெண்டு ரெண்டு மூன்று தடவை கரண்ட் கட் ஆயிருக்குது இருக்குது விஜய் பேசும்போது அவருடைய மைக் வயர்லாம் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துருக்காங்க பேச ஆரம்பிக்கும் போதே பிரச்சனை வந்திருக்கு ஆக இவ்வளவுக்கும் காவல்துறை எந்த விதமான பாதுகாப்பு இல்லாததான் உள்ள காரணம் சரி எல்லாருமே களத்துக்கு வந்தாங்க ஏன்னா விஜய் அவர்கள் வரல அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு அது நீங்க எப்படி சரி அவர் எப்படி ஒரு தலைவராக இருக்க முடியும் மக்கள் அப்பாவி மக்கள் கூடுதலாக இறந்து போயிருக்காங்க

முதல்ல எங்களுக்கு உச்ச நீதிமன்றம் இன்றைய சிட்டிங் நீதிபதிகள் வந்து காணாமல் முன் வந்து விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அது சிபிஐ விசாரணையாக இருக்கலாம் எதுவாக இருக்கலாம் என்ன விசாரணை உடனடியாக வேண்டும் எங்களுக்கு இவர்கள் அறிவிச்சிருக்க தனிநபர் ஆணையத்துமே எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்